அனைவருக்கும் அன்பான வணக்கம். மனித வாழ்க்கையில் ஒரு சில ஆசைகள் எவ்வளவு தீவிரமாக முயற்சித்தாலும் நடக்காமல் போய்விடுவது உண்டு. அப்படிப்பட்ட சில பேருக்குத்தான் இந்த பதிவு. ஒரு எளிய முறையை பயன்படுத்தி நடக்காமல் போன ஆசையை நிறைவேற்றத்தான் இந்த பதிவு. வியாழன் அன்று இரவு பண்ண வேண்டிய விஷயம் ரொம்ப நம்பவே முடியாத அளவு அற்புதமான விதத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு சிறிய விஷயத்தை விரிவாக பார்ப்போம். ஒரு வியாழன் இதை பண்ணினால் அடுத்த வியாழன் வருவதற்குள் நீங்கள் நினைத்த விஷயம் நடந்திருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆதி பராசக்தியான லலிதாம்பிகை தேவியை பற்றி நாம் எல்லோருக்கும் தெரியும். லலிதா பரமேஸ்வரியின் பத்து விதமான தசமகா வித்யா சொரூபங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோல ஏழு சொரூபங்களாக அன்னையை எல்லா முக்கிய கோவில்களிலும் கர்ப்பகிரகத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். அதில் நாம் பார்க்க இருக்கும் தேவி Sampathkaridevi. லலிதா சகஸ்ரநாமத்தில் லல் சம்பத்கரி சமாரூடா சிந்தூரா விரஜ சேவிதா என்ற நாம் படித்திருக்கிறோம். சில பேர் இந்த தேவியை பற்றி கேட்டிருப்பீர்கள். லலிதா பரமேஸ்வரி எத்தனையோ கோடி நாமங்களில் ஒன்றுதான் Sampathkaridevi. Sampathkaridevi லலிதா பரமேஸ்வரியின் அங்குசத்திலிருந்து உருவானவள். அதேபோல் பாசத்தில் நின்று உருவானவள் அஸ்வாரூடா தேவி. Sampathkaridevi யானைகளின் அதிபதியாக விளங்குபவள். அதேபோல் அஸ்வாரூடா தேவி குதிரைகளின் அதிபதியாக விளங்குபவள். யானைகளின் கூட்டத்தில் வணங்கப்படுபவள் ஸ்ரீ Sampathkaridevi. அன்னை ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் அம்சமாக அவதரித்தவள் ஸ்ரீ Sampathkaridevi. ஐம்புலங்களையும் கட்டுக்குள் வைத்திருக்கும் தண்டநாயகி. புலன் ஐங்களையும் கட்டுக்குள் வைத்திருப்பவர்களுக்கு செல்வம் பெருகும் என்பதை குறிக்கத்தான் இவளுடைய நாமம். சம்பத் என்றால் செல்வம், கரி என்றால் செய்பவள், செல்வத்தை தருபவள். ஸ்ரீ லலிதாம்பிகை படைத்தலைவியான ஸ்ரீ Sampathkaridevi கோடிக்கணக்கான யானைகளை கூடி சகல செல்வங்களையும் தன்னுள் கொண்ட Sampathkaridevi தன் பக்தர்களுக்கு அழியாத நவநிதிகளை வாரி வழங்கி அருள்பாலிக்கிறாள். சகல அஸ்திரங்களும் தேவியை பாதுகாக்கவும் தன் வாகனமான ரணகோலாகலம் என்னும் யானையின் மீது அருட்கோலம் காட்டுகின்றாள். ஒரு யானை பராமரிக்க பெரும் செல்வம் தேவைப்படும். ஆனால் கோடிக்கணக்கான யானைகளை காப்பாற்றும் அளவிற்கு பெரும் செல்வம் படைத்தவள்தான் Sampathkaridevi. இந்த சம்பத்கரி தேவியை பூஜித்தால் நமக்கு என்ன என்ன கிடைக்கும் என்று பார்ப்போம். ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுப்பவள். அதேபோல் வியாழக்கிழமை இரவு மனதில் இந்த சம்பத்கரி தேவியை தியானம் பண்ணிக்கொண்டு என்ன வேண்டுமோ நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். அதை நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு சிறிய மந்திரத்தை எழுதி வைத்துவிட்டு தூங்குங்கள். அது ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த தேவி. அவளை நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்வதால் வெற்றிகரமாக முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. Sampathkaridevi கோவில் மகாராஷ்டிராவில் உள்ளது. வியாழனன்று இரவு பூஜைகள் நடக்கும். வியாழக்கிழமைதான் சம்பத்கரி தேவிக்கு உகந்த நாளாகும். சம்பத்கரி தேவியின் மந்திரத்தை வியாழன் இரவு தூங்குவதற்கு முன் முப்பத்தி ஓரு முறை எழுதி ஸ்லோக புத்தகத்தில் வைக்க வேண்டும். அம்பாள் புத்தகம், லலிதா சகஸ்ரநாமம், காமாட்சி அம்மன் ஸ்லோகம் இல்லை வேறு எந்த ஸ்லோக புத்தகமாக இருந்தாலும் எழுதி வைக்க வேண்டும். இந்த மந்திரம் எழுத பச்சை நிற பேப்பர் வேண்டும். எந்த இங்கு பேனா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பேப்பர் மட்டும் பச்சை கலரில் இருக்கணும். மந்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வாமஸ்ரீ சம்பத்கரி தேவியே நமோ நமக. வாமஸ்ரீ சம்பத்கரி தேவியே நமோ நமக. இந்த மந்திரத்தை வியாழக்கிழமை மட்டும்தான் பண்ண வேண்டும். எழுதுவதற்கு முன் உங்கள் வேண்டுதல் மனதில் நினைத்து பத்து நிமிடம் உங்கள் கோரிக்கையை முன்வைத்து மனமாற பிரார்த்தனை செய்யவும். ரொம்ப காலமாக உங்கள் மனத்தில் இருக்கும் ஆசைகளை குறிப்பிட்டு பிரார்த்தனை செய்யவும். இந்த ஆசைகள் வேண்டுதலை நிறைவேற்ற உங்கள் அருள் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் இதை நடத்தி வைப்பீர்கள் என்று உறுதியாக நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்று உங்கள் பிரார்த்தனையை வையுங்கள். சரி, ஒரு வாரத்துக்குள் வியாழக்கிழமை பிரார்த்தனை நடக்கவில்லை என்றால் என்ன செய்வது என்று ஒரு கேள்வி வரலாம். ஃபஸ்ட்டு கடவுளை நம்பி ஒரு விஷயம் நினைக்கும் போது நெகட்டிவாக நினைக்காமல் நம்பி செய்யுங்கள், நடக்கும் என்று ஒரு முழு நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். வேறு எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரிங்க, நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பயனளிக்கும். பிரார்த்தனை செய்ய வேண்டும். அளவில்லாத சம்பத்துக்களையும் சந்தோஷங்களையும் நிறைவேற்றி வைப்பாள். ஞானத்தை அள்ளி கொடுப்பவள் தேவி Sampathkaridevi. நிறைய பூஜைகள் இருக்கிறதுங்க. இருந்தாலும் இந்த பூ எந்த பூஜையும் இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த மந்திரத்தை பச்சை நிற காகிதத்தில் எழுதி உங்கள் வீட்டில் உள்ள ஸ்லோக புத்தகத்தில் வைத்து மிக நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எக்காரணம் கொண்டும் இந்த புத்தகத்திலிருந்து அந்த பேப்பரை எடுக்கக்கூடாது, வேறு இடத்துக்கும் நீங்கள் மாற்றி வைக்கக்கூடாதுங்க. இந்த கோரிக்கையை நீங்கள் முன் வைக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு, சிஸ்டர்ஸ் பிரச பிரதருக்கு யாருக்கு வேணாலும் நீங்கள் இந்த பிரார்த்தனை வச்சு செய்யலாம். பிரார்த்தனை நடந்துச்சுன்னா அந்த பேப்பரை வந்து நீங்கள் கால்படுற இடத்துல போடக்கூடாது. ஆற்றல் சேர்த்தணும், இல்லை கால்படாத இடத்துல போடணுங்க. ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வச்சு இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணலாங்க. ஒவ்வொருடைய ஆசையும் கோரிக்கைகளும் வைத்து நம்பிக்கையுடன் செய்து வழிபடுங்கள். ஒரு முறை செய்து பார்த்தால் கண்டிப்பாக நிறைவேறியவுடன் உங்களுக்கு நம்பிக்கை வந்துவிடும். ஃபஸ்ட் டைம் நம்பிக்கை வந்துவிட்டால் அடுத்தடுத்து உங்கள் கோரிக்கை வெகு விரைவில் நடந்துவிடும். ஃபஸ்ட்டு முழு நம்பிக்கை வைத்தால் மட்டும் வ வைக்கிறது கடினம். புதிதாக செய்யும்போது நடக்குமா என்று யோசனை கூட இருக்கும். இந்த பிரார்த்தனைக்கு நம்பிக்கை தான் முக்கியங்க. இந்த தேவியிடம் முழு நம்பிக்கை வைத்து நீங்கள் செய்கிற ஒரு சின்ன விஷயம்தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது என்று நம்பி தீவிரமாக ஆசையை பிரார்த்தனையாக முன்வையுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரா பிரச்சனைகள் அவள் நிறைவேற்றி வைப்பாள். அடுத்தடுத்த ஆசைகளை வியாழன் அன்று நீங்கள் செய்து வரலாம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் Sampathkaridevi அருள் இருக்கும் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த